விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எள்ளு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்தடிக்கும் போது ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன், ஓகேங்களா. அந்த ரெண்டு வீடியோவுமே நண்பர்கள் பார்த்துட்டு இது இந்த பாக்கெட் என்ன, நீங்கள் மீதியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறது தெரியுது, இந்த பாக்கெட் என்ன அப்படின்னு மட்டும் தெரியல, இது என்ன பாக்கெட், என்ன எதுக்காக கலக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அந்த பாக்கெட் எதற்காக கலந்தா அதோட யூசஸ் என்ன, எப்படி வேலை செய்யும், என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இதை பற்றி தெரியட்டும், ஓகேங்களா. ஸோ அந்த மருந்து இருக்கு இல்லையா, ஸோ பார்த்துருங்க, ஓகேங்களா. நேம் வந்து VIGORE, Vigour அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. geolife கம்பெனியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த விகோர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா நான் 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது என்ன வேலை செய்யுது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். பேலன்சிங் நியூட்ரியன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா. நம்ம செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய நியூட்ரியன், நம்ம போடக்கூடிய யூரியாவாக இருக்கட்டும், 20க்கு 20, பொட்டாசு, டிஏபி எல்லாமே, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் எல்லா உரங்களும் இருக்குது இல்லையா. அப்படி நம்ம போடக்கூடிய உரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு சரியான லெவலில் போய் சேருதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டால் நமக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விகோருடைய வேலை, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் மைக்ரோ நியூட்ரியனை கேரி அவுட் பண்ணோம் அப்படிம்பாங்க. இப்போ வேரில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸை கேரி அவுட்டை பார்த்தீங்கன்னா இப்போ வேர்லேருந்து அது செடிகளை தட்டைக்கு கொண்டு வரது, தட்டையிலேருந்து பூவுக்கு போகிறது, பூவை வந்து பழமாக மாற்றுறது, இதற்கு தேவையான அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வேலைகள்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த நியூட்ரியன்ஸ் வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விகோர் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குது. அது மட்டும் இல்லாமல் செடியை வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணுது, ஆன்டி டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. செடிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஆன்டி டிசீஸ் பண்ணுது, ஓகேங்களா. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆன்டிடோட்ஸ் போட்டோம் அப்படின்னா அந்த நோய் பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதேமாதிரியே இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆர்கானிக், ஓகேங்களா. ஸோ இது மாதிரி இதை யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி டிசீசஸ் எஃபிஷியன்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்டு இது ஆர்கானிக் மெத்தட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மற்ற உரங்கள் பண்ணுற மாரி இதில் பண்ண தேவையில்ல. பார்த்திங்கன்னா இது என்னடா உரத்து கணக்கை மேட்ச் பண்ணுற அப்படிங்கிறீங்களா, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரிப்புலேயும் விட்டுக்கலாம், ஸ்ப்ரேயிங்கும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. டோசேஜ் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் இதை பண்ணும்போது மண் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடுமா அப்படின்னா கண்டிப்பாக கெட்டு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ட்ரின்ச்சிங் இது வரைக்கும் பண்ணல, பார்த்தீங்கன்னா ட்ரிப்பிள் இது வரைக்கும் முட்டதில்லை, ஸ்ப்ரேயிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பர் ரிசல்ட் வந்திருக்கு, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதற்கோ, அந்த செல் சுவர்கள் உருவாகிறது, குளோரிபாஸ் 22 அந்த செல் சுவர்கள் உருவாகிறதுக்கோ, இது மாதிரியானதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊண்டுகோலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே செடிகளுக்கிடையே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஓகேங்களா. அந்த கால்நிலை மாற்றத்தினால வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், ஓகேங்களா. தண்ணி அதிகமாக தேங்கினா ஸ்ட்ரெஸ் வரும், வெயில் அதிகமாக இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். என்னடா செடிக்கெலாம் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறீங்கன்னா உண்மையிலேயே செடிகளுக்கு ஸ்ட்ரெஸ் வரும். அதன் காரணமாக ஈல்டு பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா.
ஸோ அப்படி வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸாக வர செய்யும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சலரேட்டிங் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறாங்க. அதான் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா போதுமான நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்குது. இதனால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், எந்த பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லணும். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க இந்த டோசேஜஸ்லாம் போட்டிருக்காங்க. என்ன டோசேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துருவோம். ட்ரிப்பாக இருந்துச்சு அப்படின்னா 250லேருந்து 300 கிராம் ஒரு ஏக்கருக்கு போதுமானது. ஓகேங்களா? இது வந்து ட்ரிப்பாக இருந்தால் ட்ரிப்பில் நீங்கள் விட்றீங்க அப்படிங்கிறப்ப 250 to 300 gram வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. அதுவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயிங்க்கு போகிறீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 to 2 gram வரைக்கும் போகணும். அப்படிங்கிறப்ப வந்து 10 லிட்டர் டேங்காக இருந்தால் 15 கிராம் போதும். சப்போஸ் நீங்கள் வந்து 15 லிட்டர் அப்படின்னு போகிறப்ப 30 கிராமாவது நீங்கள் யூஸ் பண்ணுற மாரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் நிறையா பேக்கிங்கில் வருது. ஸோ 5 கிராமுடைய பேக்கிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தா 71 ரூபா வருது 5 கிராம். ஓகேங்களா? அப்படின்னா ஒரு கிராம் கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 ரூபா 50 பைசா இல்லை 60 பைசா சொச்சம் வரும். ஓகேங்களா? ஒரு கிராம். ஓகேங்களா? ஸோ இதுதான் போட்டிருக்காங்க. அதை தவிர்த்து வேறு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்னது தான். இது வந்து பார்த்திங்கன்னா விகோர் அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ லைஃப்பில் வந்துருக்கக்கூடிய விகோர் ப்ராடக்ட் இது. அண்டு ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நான் பர்சனலாக யூஸ் பண்ணதில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கிறது. எல்லா க்ராப்புக்குமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு தான் இல்லை, வேணா அந்த இதில் படம் போட்டுருப்பீங்க தெரியாதோ. எல்லா கிராப்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. கீழே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க ஆல் கிராப் ஹை ஈல்டுன்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா think organic, grow organic, eat organic அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கான ப்ராடக்ட். சப்போஸ் இது என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் ஆர்கானிக்கை பற்றி அந்த ஒரு வீடியோமே போடல அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ விகோர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ரிலேட்டடாக போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொன்னதுனால நம்ம இதை போட்டிருக்கோம். அண்டு யூசேஜை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்க ரிசல்ட்ஸ். நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே இப்போ எப்போ எப்போ போடணுங்கிறத சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. எப்போ எப்போனா ஃபஸ்ட்டு டோசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் க்ரோத்துக்கு மக்காசோளத்துக்கு அப்படின்னு சொல்லி போகிறப்ப நீங்கள் வந்து ஒரு 5 நாட்களில் இதை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும், க்ரோத்தும் நல்லாயிருக்கும், அண்டு செடியோட விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டோசேஜ் அப்படிங்கிறப்ப நீங்கள் மக்காசோளம் அப்படிங்கிற போகிறப்ப நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைசி புழு மருந்து 40 நாள் ஒரு புழு மருந்து அடிப்பீங்க இல்லையா, அப்போ நீங்கள் அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மெயின் க்ரோத் ஸ்டேஜஸ், இப்போ காய்கறி செடியாக இருந்ததுன்னா இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் அடிச்சிடலாம். அடுத்து பூவிலேருந்து பழமாக மாறும் இல்லையா, அந்த டைமில் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா பூவிலேருந்து பழமாக மாறுற ஸ்டேஜில் வெயிட் ஈல்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த சொறி நோய் இதுமாரி நோய்கள்லாம் வருது இல்லையா, இந்த கருப்பு கருப்பாக வரதோ இல்லை அழுகி போகிறதோ இதுமாரி நோய்கள்லாம் வருது இல்லையா, ஸோ அதுமாரி நோய்கள்லாம் வராது. ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி ரிசல்ட்ஸ் கொடுத்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இது ஆத்தூர் வட்டாரத்தில் கிடைக்கும், அதை தாண்டி இருக்க பகுதிகளில் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? நன்றி.